சம்சுமா அப்படிங்கிறவங்க மலேசியால இருந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இஷாவிற்கு பிறகு வித்ரு தொழுகையை முடித்து தூங்கிய பிறகு இடையில் முழிக்கும் பொழுது தஹஜ்ஜத் தொழலாமா, எப்படி தொழுவது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வித்ரு தொழுகையை இரவின் கடைசி தொழுகையா வச்சுக்கணும்னு ரசூலுல்லாஹ் வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதுக்கு தான் ட்ரை பண்ணணும், அப்படி தான் தொழுகணும். ஆனால் இந்த ஆர்டர் வந்து நாம வித்ரு தொழுதுட்டு தூங்கிட்டோம். யாருக்கு இது சொல்லப்படுது அதையும் தெளிவாக சொல்றாங்க. யாரு பின்னிரவுல எழுந்து தொழ முடியும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வித்திர கடைசியா வச்சுக்குங்க. இல்ல இல்ல நம்ம தூங்கிடுவோம் என்று அச்சப்படக்கூடியவங்க வித்திர தொழுதுட்டே படுத்துருங்க, ஒரே சுபு கெஞ்சிக்கலாம் அப்படின்ட்டாங்க. இப்போ ஒருத்தர் வித்திரு தொழுதுட்டு படுத்துட்டாரு, நம்ம எந்திக்க மாட்டோம்னு நினைச்சு இடையில முழிச்சிட்டாரு. இப்ப இவர் தொழக்கூடாது என்பதற்காக வேண்டி சொல்லப்பட்ட சட்டம் அல்ல அது. வித்திர கடைசியாக்கணும் என்பது ஒரு பொது அறிவுரையா சொல்லப்பட்டது. இப்போ எந்திரிச்சிட்டாரு, வாய்ப்பு இருக்கு, முழிச்சிருக்கிறாரு, தொழுகணும்னு நினைக்கிறாரு, தொழுகலாமா? தொழுகலாம், தவறில்லை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திர கடைசியா தான் தொழுவாங்க, அதை தான் வலியுறுத்தினாங்க. அப்படிப்பட்ட நபி அவர்களும் சில நேரத்துல இது மாதிரி வித்திரு தொழுவதற்கு பிறகு கூடுதலாக வேற சில தொழுகைகளையும் தொழுவதற்கு ஆதாரம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது மாதிரி வித்திர தொழுது முடிச்சுட்டாங்க, அதுக்கு பிறகு ரெண்டு ரக்காத்து தொழுதாங்க என்று ஹதீஸ்ல வருது. சில நேரங்கள் அப்படி நடந்திருக்கிறது. அப்ப அது எதை காட்டுகிறதுன்னு கேட்டா, பிளான் பண்ணி அப்படி செய்யக்கூடாது. வாய்ப்பு இருக்கு, நம்ம பிறகு எந்திப்போம்னு தெரிஞ்ச நேரத்துல நாம வித்திர தொழாம தான் போயிடணும். அப்படித்தான் நினைச்சிட்டு படுத்தேன், ஆனாலும் முழிச்சிட்டேன், இப்ப நம்ம தொழலாமா இல்லையானா தாராளமா தொழுகலாம், தவறு இல்லை. ஆனா அதுக்கான இன்னொரு கண்டிஷன் என்னன்னு கேட்டா, ஒரு இரவுல 2 வித்திரி இல்லைன்ட்டாங்க. ஏற்கனவே வித்திரி தொழுதுட்டு படுத்துட்டோம், இப்ப எந்திரிச்சு ஒரு 2 ரக்கா தொழுதாச்சு, 4 ரக்கா தொழுதாச்சு, ஒரு நஃபிலான தொழுகையை தொழுதுட்டோம். கடைசி தொழுகையை இரவின் கடைசியா வித்திரு வச்சுக்கோங்கன்னு மீண்டும் ஒரு வித்திரி தொழலாமான்னா அப்படி தொழ முடியாது. ஒரே இரவில் 2 வித்திரி இல்லைன்னு சொல்லிட்ட காரணத்தினால அப்படி அந்த வித்திரை மட்டும் தொழாம கூடுதல் தொழுகையை தொழுகை நினைச்சதை தொழுதுட்டு நாம போய்விடலாம்.